புதுச்சேரியில் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த அரசு சார்பு நிறுவனத்தின் பெயர் பலகையினை உடைத்த தமிழ் அமைப்பினருக்கு கண்டனம் தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர்களை தமிழில் வைக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள தமிழ் அமைப்பினர்கள் தமிழில் பெயர் பலகையினை வைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் துண்டு பிரசுரங்களை வழங்கி வந்தனர். இதனிடையே கோரிமேடு பகுதியில் அரசு சார்பு நிறுவனமான அமுதசுரபி சார்பில் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த மருந்தகத்தின் பெயர் பலகையினை ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை நேற்றைய தினம் தமிழ் அமைப்பினர்கள் அடித்து நொறுக்கினர். இந்நிலையில் பெயர் பலகையினை அடித்து நொறுக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு சார்பு நிறுவனமான அமுதசுரபி ஊழியர்கள் கோரிமேடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடை மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
பலகையை கடைகளின் பெயர் பலகையை தமிழில் எழுது, தமிழில் எழுது, தமிழில் எழுது, தமிழில் எழுது. நட, மதித்து நட, மதித்து நட, மதித்து நட. அரசின் உத்தரவை மதித்து நட, அரசின் உத்தரவை மதித்து நட.
மேக வெடிப்பு என்பது பற்றி சமீப காலமாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் வீடியோவை போல மேலிருந்து ஏதோ உடைந்து ஊற்றுவது போன்ற நிகழ்வு கிடையாது. இயல்பாக நம் பகுதியில் கனமழையை கொடுத்து கடந்து செல்லும் மேகக்கூட்டம் நம் பகுதியினை கடந்து செல்லாமல் ஒரே இடத்தில் நின்று தொடர்ந்து ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் அல்லது அரை மணி நேரத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுக்கும் நிகழ்வைத்தான் மேக வெடிப்பு என சொல்லப்படுகிறது. மேக வெடிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மிகவும் தீவிரமான மழைப்பொழிவு நிகழ்வாகும். இது தோராயமாக பத்து கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டர் பரப்பளவு ஒரு மணி நேரத்திற்குள் பத்து சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட மழைப்பொழிவால் வரையறுக்கப்படுகிறது. அதே பகுதியில் முப்பது நிமிடங்கள் ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் அது மேக வெடிப்பாகும். சூடான காற்று மலைப்பகுதிகளில் மேக வெடிப்புகள் அதிகமாக ஏற்படுவதற்கு ஓரோகிராஃபி லிஃப்ட் எனப்படும் ஒரு செயல்முறையே காரணம். இந்த நிகழ்வில் வெப்பமானது காற்று மலைச்சரிவில் மேலேற்றிச் சென்று அதிக உயரத்தில் குறைந்த வளிமண்டல அழுத்தம் காரணமாக விரிவடைகிறது. அது அளவு குளிர்ச்சி அடையும் பொழுது காற்று அதன் ஈரப்பதத்தை மழைப்பொழிவு வடிவில் வெளியிடுகிறது. அதிக அளவு சூடான ஈரப்பதமான காற்று உயர்ந்த ஈரப்பதத்தை வெளியிடாமல் குவிந்து கொண்டே இருக்கும் பொழுது அது திடீரென பலத்த மழைக்கே வழிவகுக்கும். இந்த நிகழ்வை நாம் மேக வெடிப்பு என கூறுகிறோம். மேக வெடிப்பு என்பது மலை பிரதேசங்களில் மட்டுமல்லாது கடலோர பகுதிகளிலும் நிகழக்கூடியவை. நிலப்பகுதியில் இருந்து மேகமூட்டமானது கடற்பகுதியினை நோக்கி செல்லுகையில் கடல் காற்று காரணமாக தடுத்து நிறுத்தப்படும் பொழுது மேகக்கூட்டங்கள் ஒரே இடத்தில் குவிந்து பெரும் மழையினை கொட்டி தீர்க்கும். இந்த நிகழ்வுதான் சென்னையில் மேக வெடிப்பு ஏற்பட காரணமாக இருந்தது. இது புதிதல்ல. மேக வெடிப்பு என்பது அவ்வப்பொழுது நிகழக்கூடியவையே தற்போது பேசும் பொருளாகி விட்டது. பொதுமக்கள் இது பற்றி அச்சப்பட தேவையில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது.